இப்போ ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்தில் சுப கிரகம் குரு உச்சபலம் பெறுவதற்கு பெயர் ஹம்ச யோகம். முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு தயாராக இருக்கிறது. குரு தன்னுடைய அந்த ஒரு பொன் நிறத்தை இருள் சூழ்ந்த இது நாள் வரை ஒரு கடுமையான இருளில் இருந்த அந்த மகர ராசியின் மேல் நேரடியாக ஒரு ஒளிவட்டமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதுவும் அந்த ஒரு பொன்னிற ஒளிவட்டம். இது என்னன்னா, குரு பகவான் இவங்களுக்கு லாபத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசியாதிபதியை பார்க்கிறார். இது காலகட்டங்களில் இந்த உலகத்தில் லௌகிக வாழ்க்கையில், குடும்பத்தில், உத்தியோகத்தில் என்னென்ன ப்ளஸ் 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 வருமானமா, கடன் அடைப்பதா, தோல்வியிலிருந்து வெளியே வருவதா, சுப நிகழ்வுகளா,